அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு சூரியன் குரு சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் சூரியன் குரு சேர்க்கை ஒரே ராசியில் இருந்தாலும் சரி, அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணத்தில் இருந்தாலும் சரி, இந்த இணைவு அல்லது இருவரும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் பார்த்து கொண்டாலும் சரி, சூரியன் குரு இணைவு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் அந்த ஜாதகரை மற்றவர்களுக்காக உழைப்பதற்கு முன்னுரிமை வழங்கும். ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் சொல்லுவாங்க இல்லையா, தனக்கு இல்லாட்டி கூட பரவாயில்ல, மற்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஊருக்கு உழைப்பவன்னு குறிப்பாக சொல்லலாம். இவர்களுக்கு தயாள குணம் இருக்கும். பிறர் அதாவது வருத்தப்படுறதை கண்டு வேதனையேறது இந்த சேர்க்கை உடையவர்கள். மொத்தத்தில் மற்றவர்களுக்காக தன் சுயநலத்தை கூட கருதாமல் மற்றவர்களுக்கு உழைப்பது இந்த கிரக சேர்க்கை தரும் பொதுவான பலன்கள். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களில் வேறுபாடு இருக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.